சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
நான் கேட்கறதுக்கு பதில் இடஒதுக்கீடை ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களா?
புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா.
நான் கேட்கறதுக்கு பதில் இடஒதுக்கீடை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? ஏங்க நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லாம நீங்க தான் இடஒதுக்கீடை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? ஏன் கேள்வி?
இடும்பாவனம் கார்த்திக் வந்து ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அது மலத்துக்கு சமம்னு சொல்லி ட்விட்டர்ல போடுறாரு. ஆனா நீங்க வந்து ஜாதி கூட இடும்பாவனம் கார்த்திக் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்லி ஒரு ட்விட்டர்ல போட மாட்டேங்கிறாரு. மலத்துக்கு சமம் அப்படி.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
ஏங்க அவரை ஏங்க பேசுறீங்க? கட்சியை வழி நடத்துறவன் நான், என் கருத்து தான் கருத்து, புரியுதா? அவர் சொல்றாருன்னா
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு?
3% ரோஜா வாங்கி கொடுத்துருக்காங்க. 3% இடஒதுக்கீடு வாங்கி. அப்ப இங்க இருக்கிற மத்த மொழிக்காரங்களுக்கு இடஒதுக்கீடு ஆமா சார், தமிழ் முதலியார்.
அவர் தமிழ் முதலியாரா? சரி, 3 விழுக்காடு கொடுக்குறேன் தெலுங்குருக்கு, 3 விழுக்காடு கொடுக்குறேன். என் ஆளுக்கு நீ 3 விழுக்காடு கொடுத்துட்டீங்களா?
சார், அங்க முதலியாருக்கு மட்டும் தான். இங்க நாயுடு ரெட்டி எல்லாரும் இருக்காங்கல்ல, அதையும் பார்க்கணும்ல.
நாயுடு ரெட்டி, நாயுடு ரெட்டி அங்கதானே இருக்கணும்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
சார் அப்ப முதலியார் அங்க இங்க தானே இருக்கணும், அங்க போய் ஏன் இருக்காங்க?
இருப்பா கேப்ப சொல்றோம்ல.
பேசும்போது நாங்க கேட்க தானே சார் செய்யணும். சமூக நீதி உங்க இதுல.
இப்ப என்ன நீ சமூக நீதியே பேசக்கூடாதுன்றியா?
நீ பேசக்கூடாது.
நீ என்ன சொல்ல வர?
உங்க கட்சியில எத்தனை
சரி, நீ ஜெயாத்தியில வேலை செய்யற, நீ ஜெயில வேலை செய்யல. உங்க கட்சியில எத்தனை பேருக்கு வண்ணாருக்கு, கொயவருக்கு, நாவிதருக்கு சீட்டு கொடுத்த?
ஒன்றிய பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
ஏய், எத்தனை மினிஸ்டர் கொடுத்துருக்க, எத்தனை சட்டசபையில் கொடுத்துருக்க, எம்பி எத்தனை பேர் ஆக்கியிருக்க?
கேட்கிறேன்.
நீ முற்படுத்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் சொல்ல நீ யாரு? அவன் தான் முற்படுத்தப்பட்டான்ல.
நீங்க கேட்கலாம், ஆனா அவங்களுக்கு
முடியல.
கேட்கலாம், ஆனா அவங்களுக்கு சார் பிசிஎம்பிசில எத்தனை பாளையக்காரர்கள் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பிசிஎம்பிசில எத்தனை
உனக்கு என்ன பிரச்சனை? அடிப்படையில் உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது. நான் சொல்றதை உள்வாங்கி பேசு. யாருக்கு? நீ தான் பெரிய முன்னேறின வெங்காயமாச்சே, நீ பிசிஎம்பிசிக்கு வா, நான் அங்கே தான் இருப்பேன். நான் முற்படுத்தப்பட்ட வகுப்பா தான் இருப்பேன். நீ தான்
நீங்க பேசுறதே இல்லையே சார். நான் வந்து
நீ கேட்கறது இல்ல. நீ யார்? நீ முதல்ல காதுல பஞ்ச வச்சு படுத்துக்கிறதுட்டு பேச வேலை சொல்லி வச்சுக்கிற.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
கேட்கலன்னா கேட்கலன்னு சொல்லு. என்ன பேசுற? என்ன மரியாதை பேசுற நீ? என்ன மரியாதை பேசுற நீ? பேசவில்லை என்றா பேசவில்லை என்றா நீ? ஏய், மண்டையில ஓட செஞ்சு பேசவே இல்லைங்க. வேற கேளு. இரா
யார்ட்ட பேசுறது? என்ன ராங்கா பேசுறது? இவனுக்கு மட்டும் ராங்கா பேச தெரியுமா? நான் யார் தெரியுமா? ராங்குக்கே பிறந்த ராங்கு சொல்லி வையாமட்ட.
எங்க தொங்குது? ம்.